ருத்திகா சேட்டா சிரிப்பு அழகா இருக்கிற இன்னைக்கு. அம்மா அழகா இருக்கு. தங்கம் என்ன பேசுற? அழகா இருக்கிறியா? ஓ அப்படியா? தங்கம் லட்டு அழகா இருக்கியா இன்னைக்கு? கண்ணுக்கு மை வச்சுட்டு அழகா இருக்குது அம்மா. ஹாய் தங்கம் அழகா இருக்கிறியே. தங்க குட்டி அழகா இருக்கிறா இன்னைக்கு. தங்க குட்டி அழகா இருக்கிறா. தங்கம் அழகா இருக்கு. தங்கம் அழகா இருக்கிறா. சேட்டு பட்டு தங்கம் இது. இது குட்டி தங்கம். தேஜாக்கா எங்க? அக்கா வரல பாரு. அக்கா வரல பாரு. மாமா வீட்டிலேருந்து, மாமா வீட்டிலேருந்து அக்கா வரல பாரு. அக்கா கூப்பிடு. அக்கா சொல்லு. அக்கா சொல்லுமா. அக்கா இன்பா, இன்பா அக்கா சொல்லு. தேஜா அக்கா சொல்லு. ரெண்டு பேரும் வாங்க விளையாடலாம் சொல்லு. சொல்லு. சொல்ல மாட்டியா? சிரிப்பியா? அக்கா வேணுமா? அக்கா வேணுமா? தங்கம் அக்கா வேணுமாடி? சேட்டு அக்கா வர சொல்லலாமா பாப்பா கூட விளையாடுறதுக்கு? அப்பா வர சொல்லலாமா அக்காவை? பாப்பா விட்டு அக்கா ஊருக்கு போயிட்டாளா மாமா வீட்டுக்கு? அக்கா மாமா வீட்டுக்கு போயிடுச்சா? பாப்பா கூட விளையாடுறதுக்கு யாரும் இல்லையா? யாரும் இல்லையா? தங்கத்துக்கு தங்கத்துக்கு சேட்டு பட்டு இது. அம்மா குட்டி, அம்மா குட்டி, அம்மா குட்டி. சிரிப்பு சிரிப்பு இது சிரிப்பு. என்ன பேசுற? என்னம்மா பேசுற? எந்திரிச்சு உக்காந்துக்கணும். எந்திரிச்சு உக்காந்துன்னு நடக்கணும். அம்மா தானே? அம்மா தானே? அம்மாவா? அம்மாவா? சிரிப்பு. ஐயோ அழகு அழகு, சிரிச்சு அழகு. சிரிப்பழகி சிரிப்பழகி சிரிப்பழகியா நீ? சிரிப்பழகியா ருத்திகா? ஆ? ஆமாவா? ஆமாவா? யார் சொன்னது? யார் சொன்னா? யார் சொன்னாங்க பாப்பாக்கு சிரிப்பழகின்னு? அம்மா சொன்னாங்களா? ஆ? லட்டு கட்டிடாது. தூங்குறியா? தூக்கம் வருதா? விளையாடுறியா? விளையாடுறியா? சரி விளையாடு. சரி பாய். அம்மா போயிட்டாரா? பாய் பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு அம்மாக்கு. பாய் சொல்லு. பாய் சொல்லு. ருத்திகா பாய் சொல்லு. பாய். அம்மா குட்டி, குட்டி. பாய் அம்மு.
டிவி பார்க்கணுமா? டிவி பார்க்குறியா? டிவி பார்க்குறியா? என்னம்மா என்ன? அம்முக்கு யார் மை வச்சு விட்டது? அம்முக்கு யார் மை வச்சு விட்டது? அம்மாவா? மை யார் வச்சு விட்டா? லட்டுக்கு மை யார் வச்சு விட்டா? அம்மாவா? ஹேர் பேண்டு, ஹேர் பேண்டு அழகாக இருக்குது லட்டுக்கு, சேப்பு கலரில். சரி ட்ரு விடு அம்மாக்கு, ட்ரு விடு, ட்ரு. வண்டி ஓட்டு அம்மாக்கு, வண்டி ஓட்டு அம்மாக்கு, வண்டி விடு அம்மா. ருத்திகா வண்டி விடும்மா. அம்மோ அம்மோ ருத்திகா வண்டி விடு. அம்மா இங்கே பாரு, ட்ரு. அம்மோ ஊ, அம்மா ஊ சொல்லு, ஊ ஊ சொல்லு, ஊ. சிரிக்கிற ஏ ஏமாத்துறியா நீ? ஏமாத்துறியா? என் தங்கம் ஏமாத்துது பத்தியா? அம்மாவை ஏமாத்துறியா நீ? அம்மாவை ஏமாத்துறியா? என்ன சிரிக்கிற பத்தியா? அம்மாவை ஏமாத்துவியா அப்ப? ஏ லட்டு, ஐயோ ஏமாத்திருவியா அம்மாவை? வண்டி விட மாட்டியா? ஏமாத்துவியா ஆமாவா? அடி உளும். இப்போ குருத்திக்க வள வைக்கிறேன் பாத்தியா? ஏய் என்ன வண்டி விட மாட்டியா நீ? வண்டி விட விட மாட்டியா? ஆ வண்டி விட மாட்டியா? மூக்கு கத்துருவேன், கிஸ் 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 மூக்கு கத்துருவேன். சேட்பட்டி சேட்குட்டி சிரிப்பு. என்ன பேசுகிற? என்ன? அம்மா கைப்பிச்சு, அம்மா கைப்பிச்சு, அம்மா கைப்பிச்சும்மா. புச்சி புச்சி தாங்க, புச்சி பொடி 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 பொடிதாம்மா புச்சி. ஆ அட்டடா புச்சி. அம்மோ அம்மோ குட்டி பண்ண புச்சிடா. ம் கைப்பிச்சு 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 கைப்பிச்சு. பாய் பாய் அம்முக்கு பாய். ஒச்சோச்சோ ஒச்சோச்சோ. அம்மு யார் நினைக்கிறது? அக்காவா? தேஜாவும் இன்பாவும் நினைக்கிறாங்களா? அம்மாவா? சரி சரி. என்ன பேசுகிற? திரும்பிக்கணுமா? வண்டி ஓட்டணுமா? அழகு.